வணக்கம். நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட இந்த உரை தொகுப்புக்கான ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இது ஓஷோவோட உண்மை செயல்படுகிறது, ராஜீவ்காந்திக்கு ஒரு சேலஞ்ச் அப்படிங்கிற உரையிலிருந்து எடுத்த சில பகுதிகள். இதுல அப்போதைய பிரதமர் ராஜீவ்காந்தி முன்வச்சதா ஓஷோ நினைக்கிற சில கருத்துகள். குறிப்பா பாத்தீங்கன்னா மேற்கத்திய பொருள் முதல்வாதம் இந்தியாவோட ஆன்மீக பாரம்பரியம் பத்தினது. அதுக்கு ஓஷோ கொடுத்த ரொம்ப நேரடியான, சில சமயம் கொஞ்சம் சவால் விடுற மாதிரியான பதில்களும் இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த உரை வழியா பொருள் சார்ந்த வாழ்க்கைக்கும் ஆன்மீக தேடலுக்கும் நடுவுல இருக்கிற அந்த சிக்கலான உறவு, அப்புறம் இந்திய பாரம்பரியம் பத்தின ஓஷோவோட பார்வை, தனிநபர் சமூக வளர்ச்சிக்கான அவரோட மாற்று வழிகள் என்னென்ன, இதையெல்லாம் இந்த மூலங்களை வச்சு கொஞ்சம் விரிவாக புரிஞ்சுக்கணும். சரி, உள்ள போய் பாப்போமா? சரி, முதல்ல ஓஷோ எதை மையமா வச்சு பேசுறாருன்னு பார்க்கலாம். ராஜீவ்காந்தி முன்னச்சதா ஓஷோ சொல்ற அந்த கருத்து, அதாவது இந்தியா மேற்கத்திய பொருள் முதல்வாதத்தால திசை திருப்பப்படுது, நாம அதை தவிர்த்துட்டு நம்ம ஆன்மீக பாரம்பரியத்துல கவனம் செலுத்தணும்னு சொன்னதா சொல்றாரு. இதுதானே ஆரம்ப புள்ளி?
ஆமா, நீங்க கொடுத்திருக்கிற இந்த மூலத்துல பார்த்தா ஓஷோ அப்படிதான் ஆரம்பிக்கிறாரு. ராஜீவ் காந்தி எளிமையான தீர்வுகளை தேடணும்னு, நம்ம கலாச்சார பாரம்பரியம்ங்கிறது பொருளாதார வளர்ச்சிய பத்தி இல்ல, அது ஆன்மீக ஞானத்தை பத்தினதுன்னு வலியுறுத்துனதா ஓஷோ குறிப்பிடுறாரு. அதாவது மேற்கத்திய பொருள் சார்ந்த தாக்கம் ஒரு பிரச்சனை, அந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லப்பட்டதா ஓஷோ புரிஞ்சுக்கிறாரு.
இது கேட்கறதுக்கு ஒரு பொதுவான கருத்து மாதிரி தோணுது. ஆனா ஓஷோ இது உடனே கேள்வி கேட்கிறார் போல இருக்கே. அவர் இந்த பொருள் முதல்வாதம் ஒரு பிரச்சனைங்கிறதை ஏத்துக்கலையா?
இல்ல, ஏத்துக்கலங்கிறது மட்டும் இல்ல, அத அப்படியே தலைகீழா பாக்குறாருங்கிறது தான் இதுல சுவாரஸ்யமான விஷயம். ஓஷோ என்ன சொல்றாருன்னா, இந்தியாவோட பிரச்சனை பொருள் முதல்வாதம் இல்லவே இல்ல, மாறாக மனுஷ வாழ்க்கையோட ஒரு பாதியான பொருள் உலகத்தை நிராகரிக்கிறது தான் பிரச்சனைன்னு சொல்றாரு. அதே லாஜிக் படி ஆன்மீக பாதியை நிராகரிக்கிறதால மேற்குலகம் கஷ்டப்படுதுன்னு சொல்றாரு. மனுஷன்னா பொருள், ஆன்மா ரெண்டும் சேர்ந்தது தானே. ஒன்றை அடக்கினா இல்லாட்டி நிராகரிச்சா அந்த முழுமை போயிடும், துன்பம் வரும். இதுதான் அவர் முன்வைக்கிற வாதம்.
ஆஹா, இது நிஜமாவே ஒரு முக்கியமான வேறுபாடு. பொருள் கெட்டது, ஆன்மீகம் நல்லதுன்னு இல்லாம எதை தனியா பிரிச்சாலும் பிரச்சனைன்னு சொல்றாரு. இது அந்த விவாதத்துக்கே ஒரு புது கோணத்தை கொடுக்குது.
ரொம்ப சரி. அதோட இந்த மூலத்துல ஓஷோ இன்னொரு படி மேல போய் இந்தியாவோட வறுமைக்கும் அப்புறம் அறிவியல் தொழில்நுட்பத்துல ஒரு மாதிரி பின்தங்கி இருக்கிறதுக்கு கூட இந்த பொருள் நிராகரிப்பு மனப்பான்மை தான் காரணம்னு நேரடியாவே சொல்றாரு.
அப்போ இந்த பொருள் நிராகரிப்புங்கிறது வெறும் தத்துவமா இல்லையா, நடைமுறையில அதோட தாக்கம் என்னவா இருக்கும்னு ஓஷோ விவரிக்கிறாரா?
ஓ, ஓ, நிச்சயமா. இது வெறும் தத்துவ விவாதம் இல்லைன்னு ஓஷோ ரொம்ப அழுத்தமா சொல்றதா இந்த மூலம் காட்டுது. சரி, பொருள் முதல்வாதத்தை நிராகரிக்கிறோம்னு முடிவு செஞ்சா அதோட அடுத்த கட்டம் என்ன? அவர் லிஸ்ட் போடுறாரு பாருங்க. அறிவியல், தொழில்நுட்பம், நவீன மருத்துவம், அப்புறம் கரண்ட், ட்ரெயின், கார், அணுசக்தி, மாடர்ன் சர்ஜரி, ஃபேமிலி பிளானிங், இது எல்லாமே பொருள் சார்ந்த முன்னேற்றம் தானே? இது எல்லாம் நிராகரிக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. அப்படி நிராகரிச்சா அது இந்தியாவை 21ஆம் நூற்றாண்டுக்கு கொண்டு போற முயற்சிக்கு நேர் எதிரானது. அது நாட்டை 1000 வருஷம் பின்னாடி இழுத்துட்டு போறதுக்கு சமம்னு அவர் ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறதா இதுல இருக்கு. ஆக பொருள் நிராகரிப்புங்கிறது நடைமுறை வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வராதுங்கிறத அவர் வாதம்.
அவர் சொல்றத பார்த்தா இது ஒரு பெரிய முரண்பாடா தெரியுது. முன்னேறவும் செய்யணும், ஆனா அதுக்கு அடிப்படையான பொருள் சார்ந்த விஷயங்களை நிராகரிக்கவும் செய்யணும்னா அது எப்படி சாத்தியம்னு கேக்குறாரு. சரி, அப்போ ராஜீவ்காந்தி பெருமையா சொன்ன அந்த ஆன்மீக பாரம்பரியம் பத்தி ஓஷோ என்ன நினைக்கிறாரு? அதை எப்படி பார்க்கறாரு?
இதுவும் ஓஷோவோட கொஞ்சம் சவால் விடுற கருத்துக்கள்ல ஒண்ணு. அந்த ஆன்மீக பாரம்பரியம் அப்படிங்கறத அவர் அப்படியே புனிதமா ஏத்துக்கல. இந்த மூலத்துல பாத்தீங்கன்னா ரிக்வேத காலத்துல நடந்ததா சொல்ற நரமேதம், மனுஷபலி, அப்புறம் அஸ்வமேதம், குதிரபலி, கோமேதம், பசுபலி, இந்த மாதிரி சடங்குகளை ஞாபகப்படுத்துறாரு. இதையெல்லாம் நம்ம பெருமைக்குரிய பாரம்பரியமா நினைக்கணுமான்னு கேக்குறாரு. அது மட்டும் இல்ல, சாதி அமைப்பு, அதனால சூத்திரர்கள் மேல காட்டப்பட்ட பாகுபாடு, தீண்டாமை, ஒரு காலத்துல இருந்த அடிமை முறை, பெண்களை சந்தையில வித்தது, சதி மாதிரி கொடூரமான பழக்கங்கள், அப்புறம் துளசிதாசர் மாதிரியானவங்க பெண்களை அடக்கி வைக்கணும்னு சொன்னதா சொல்ற கருத்துக்கள், இது எல்லாமே கூட ஒரு வகையில நம்ம பாரம்பரியம் தானே, இது எல்லாம் அப்படியே பாதுகாக்கணுமா அப்படின்னு ஒரு கேக்குறதா இந்த மூலம் சொல்லுது. இங்க நாம கவனிக்க வேண்டியது, இதெல்லாம் ஓஷோ அந்த உரையில முன்வைக்கிற கருத்துக்கள் தான்.
இது நிஜமாவே யோசிக்க வைக்குது. பாரம்பரியம்னு சொல்லும்போது நாம எதை முன்னாடி வைக்கிறோம், எதை மறைக்கிறோங்கிறது முக்கியம். அந்த ஒரு விமர்சன பார்வை வேணும்னு ஓஷோ சொல்றாரு போல.
ஆமா, இன்னும் மகாபாரதத்துல தர்மராஜான்னு சொல்ற யுதிஷ்டிரர் தன் மனைவியே சூதாட்டத்துல பணயம் வச்சாரே, அதுதான் நாம பின்பற்ற வேண்டிய தர்மமானு அவர் கேள்வி எழுப்புறாரு. அதாவது பாரம்பரியத்தை அப்படியே கண்மூடித்தனமா ஏத்துக்காம கொஞ்சம் பகுத்தறிவு வச்சு விமர்சனத்தோட பார்க்கணுங்கிறத அவர் சொல்ற முக்கியமான விஷயம்.
சரி, அப்போ இந்தியாவோட வறுமை மாதிரி பிரச்சனைகளுக்கு ஓஷோ சொல்ற அடிப்படை காரணம் என்ன? பொருள் நிராகரிப்புங்கிறத தாண்டி வேற ஏதாவது சமூக தத்துவ காரணங்களை சொல்றாரா?
இந்த மூலத்துல அவர் சுட்டிக்காட்டுற ஒரு முக்கியமான காரணம், உலகத்தை துறக்கணுங்கிற தத்துவம் ரொம்ப பரவலா இருந்தது. குறிப்பா இந்த போதனைய சொன்னவங்க பெரும்பாலும் அரசு வம்சத்தை சேர்ந்தவங்கிறத அவர் அழுத்தமா சொல்றாரு. புத்தர், மகாவீரர், ராமர், கிருஷ்ணர் மாதிரி இவங்கெல்லாம் நல்ல செல்வ செழிப்பான பின்னணியில இருந்து வந்தவங்க. அவங்க உலக வாழ்க்கையோட உச்சத்தை பார்த்து அதோட போதாமைய உணர்ந்த பிறகுதான் துறவரம் போனாங்க. ஆனா இந்த பின்னணிய புரிஞ்சுக்காம ஏற்கனவே வறுமையில இருக்கிற, அடிப்படை தேவைக்கே கஷ்டப்படுற சாதாரண மக்களுக்கும் அதே உலகம் மாயை துறந்துடுன்னு சொன்னதுதான் பிரச்சனைங்கிறாரு ஓஷோ. இது மக்களோட கவனத்தை யதார்த்தமான பொருள் சார்ந்த முன்னேற்றத்துல இருந்து திருப்பி விட்டுடுச்சு. வறுமைய கூட ஒரு மாதிரி ஸ்பிரிச்சுவலைஸ்ட் பண்ணிடுச்சு. அதுதான் அவர் வாதம். பணக்காரன் துறக்கிறது வேற, ஏழை துறக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வர்றது வேறங்கிறார்.
இது ரொம்ப நுட்பமான ஒரு பார்வைதான். யார் சொல்றாங்க, யாருக்கு சொல்றாங்கங்கிற சூழலை பொறுத்து ஒரு தத்துவத்தோட தாக்கம் எப்படி மாறுதுன்னு ஓஷோ சொல்றாரு. சரி, இவ்ளோ பிரச்சனைகளை சொல்றாரே ஓஷோ, இதுக்கு தீர்வு என்ன? நிராகரிப்புக்கு பதிலா எதை முன்வைக்கிறாரு?
அதுதான் அவர் ரொம்ப அழுத்தமா சொல்ற ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற கருத்து. பொருள் முதல்வாதத்தையும் ஆன்மீகத்தையும் எதிரியா பார்க்க கூடாது. ரெண்டுமே மனுஷ வாழ்க்கையோட பிரபஞ்சத்தோட ரெண்டு பாகங்கள். எப்படி நம்ம உடம்புல ஆன்மாவும் உடம்பும் ஒன்னா சேர்ந்து இயங்குதோ, எப்படி இந்த உலகத்துல உயிரும் ஜடமும் பின்னி பிணைஞ்சிருக்கோ, அதே மாதிரி தனி மனுஷ வாழ்க்கையிலையும் சமூகத்திலையும் பொருள் சார்ந்த தேடலையும் ஆன்மீக தேடலையும் ஆரோக்கியமா இணைக்கணும். ராஜீவ்காந்தி சொன்னதா சொல்ற சமரசம் பத்தாதுங்கிறாரு. சமரசம்னா ஏதோ ஒன்ன விட்டுட்டு இன்னொன்ன பெற மாதிரி. ஆனா ஒருங்கிணைப்புனா ரெண்டையும் சேர்த்து உயர்த்தி ஒரு புது முழுமைய உருவாக்குறது. இதுக்கு அவர் சொல்ற ஓமை ரொம்ப அழகு பாருங்க. ஜோர்பா உலகியல் இன்பங்களை முழுசா வாழ்ற கிரேக்க பாத்திரம். அப்புறம் புத்தர் ஆன்மீக ஞானத்தோட உச்சம். இவங்க ரெண்டு பேரும் கைகோர்த்து டான்ஸ் ஆடணுங்கிறாரு.
சோர்பாவும் புத்தரும் டான்ஸ் ஆடுறதா? அது நிஜமாவே ஒரு சக்தி வாய்ந்த படிமம் தான். கொண்டாட்டமான உலக வாழ்க்கையும் ஆழமான ஆன்மீக தேடலும் ஒண்ணுக்கொன்னு முரணா இருக்க வேண்டியதில்ல. ரெண்டும் சேர்ந்து போக முடியும்னு ஒரு புது சாத்தியத்தை காட்டுது. இந்த மூலத்துல சிக்கலான பிரச்சனைகளுக்கு எளிய தீர்வுகள் பார்க்கணுங்கிறதையும் ஓஷோ நிராகரிக்கிறதா படிச்ச மாதிரி ஞாபகம். அத பத்தி என்ன சொல்றாரு?
ஆமா, அத ரொம்ப கடுமையாவே வேண்டான்னு சொல்றாரு. சிக்கலான பிரச்சனைகளுக்கு அதுக்கேத்த மாதிரி நுட்பமான சிக்கலான தீர்வுகள் தான் தேவைங்கிறாரு. ஒரு மூளை ஆபரேஷன் பண்ணணும்னா அதுக்கு கசப்பு கடைக்காரரையா கூப்பிடுவோம் இல்லையா? அது மாதிரி சமுதாயத்தோட ஆழமான சிக்கலான பிரச்சனைகளுக்கு மேலோட்டமான சிம்பிளான தீர்வுகள் உதவாது, அது ஆபத்தானதும் கூடங்கிறாரு. முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாய் சொன்னதா சொல்ற அந்த சிறுநீர் சிகிச்சை மாதிரி விஷயங்களை அவர் கிண்டல் பண்றதாமோ இந்த மூலம் சொல்லுது. அப்புறம் அரசியல்வாதிங்க நிலைப்பாடுகளை மாத்திக்கிறதையும் அவர் சுட்டி காட்டுறாரு. ராஜீவ்காந்தி சர்வதேச அளவுல பேசும்போது ஒரே பூமி ஒரே உலகம்னு சொல்லிட்டு இந்திய மக்கள்கிட்ட மேற்கு நாட்ட அந்நிய தாக்கம் பத்தி பேசுறது, இது அரசியல் சந்தர்ப்பவாதம்னு சொல்றாரு. மக்களோட அகந்தைய திருப்திப்படுத்த தான் இந்த மாதிரி முரண்பாடான பேச்சு பயன்படுதுன்னு ஓஷோ விமர்சிக்கிறதா இந்த மூலம் சொல்லுது.
அப்போ உண்மையான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாம எளிமையான பதில்களையும் உணர்ச்சியை தூண்டுற பேச்சையும் நம்புறது ஆபத்துன்னு எச்சரிக்கிறாரு. சரி, கடைசியா ஒரு முக்கியமான பாயிண்ட்டுக்கு வருவோம். பொருள் முதல்வாதத்தை அவர் மொத்தமா நிராகரிக்கலன்னா ஆன்மீகத்தோட அதோட உறவை எப்படி பாக்குறாரு?
இதுதான் ஓஷோவோட வாதங்கள்ல ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம். அவர் பொருள் முதல்வாதத்தை ஆன்மீகத்துக்கு எதிரியா பார்க்கல.
அதுக்கு பதிலா அத ஒரு படிக்கட்டு, ஒரு அவசியமான அடித்தளமா பாக்குறாரு. எப்படின்னு கேக்குறீங்களா? முதல்ல ஒரு மனுஷனோட அடிப்படை தேவைகள், சாப்பாடு, துணி, வீடு, பாதுகாப்பு, இதெல்லாம் பூர்த்தியாகணும். பொருள் உலகம் ஓரளவுக்கு திருப்தியை கொடுக்கணும். அந்த தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகி, சரி எனக்கு வேண்டிய பொருள் வசதி கிடைச்சிருச்சு, ஆனா ஏன் இன்னும் என் வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு குறையுது, ஏன் நான் முழுசா திருப்தியா இல்ல அப்படிங்கிற கேள்வி எப்போ வருதோ அப்போதான் உண்மையான ஆழமான ஆன்மீக தேடலுக்கான தாகம் பிறக்கும்னு சொல்றாரு. அதனால பொருள் முதல்வாதம் ஆன்மீகத்தை தடுக்கல, அதுக்கு தயார்படுத்துது, அதுக்கான களத்தை அமைச்சு கொடுக்குது.
இது பொதுவா நாம நினைக்கிற சிந்தனைக்கு அப்படியே உல்டாவா இருக்கே. பொதுவா பொருள் மேல பற்று இருந்தா அது ஆன்மீகத்துக்கு தடைன்னு தானே சொல்லுவாங்க. ஆனா ஓஷோ பொருள் தேவை பூர்த்தி ஆகுறது தான் ஆன்மீக தேடலுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்டுங்கிறாரு.
ஆமா, நம்ம பாரம்பரியம் பொருளாதார வளர்ச்சி பத்துனது இல்ல, ஆன்மீக ஞானம் பத்துனதுன்னு ராஜீவ்காந்தி சொன்னதா ஓஷோ மேற்கோள் காட்டிட்டு, அதுக்கு பதிலா பொருளாதாரம் இல்லாம சாப்பாடு, துணி, வீடு எங்கிருந்து வரும், அடிப்படை தேவையே இல்லாம ஆன்மீக ஞானத்தை பத்தி பேசுறதுல என்ன அர்த்தம்னு திருப்பி கேக்குறதா அந்த மூலம் சொல்லுது. வயிறு பசிக்கும் போது தியானம் எப்படி வரும்னு கேக்குற மாதிரிதான்.
ஆக நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த உரை துண்டுகளை வச்சு பார்க்கும்போது ஓஷோ ஒரு சமரசமே இல்லாத ஆனா ஒரு ஒருங்கிணைஞ்ச பார்வையை முன்வைக்கிறாருன்னு தெளிவா தெரியுது. பொருள் உலகத்தை நிராகரிக்காம ஆன்மீகத்தோட அது இணைக்கிறது, பாரம்பரியத்தை கண்மூடித்தனமா ஏத்துக்காம விமர்சன பார்வையோட அணுகிறது, பொருள் தேவை பூர்த்தியாகிறத ஆன்மீக தேடலோட முதல் படியா பார்க்கறது, இதுதான் அவர் சொல்ற மையமான செய்தி.
சரியா சொன்னீங்க. இந்த உரையில வர்ற ஓஷோவோட கருத்துக்கள் பொருள் வாழ்க்கைக்கும் ஆன்மீக வாழ்க்கைக்கும் நடுவுல ஒரு சமநிலையை எப்படி உருவாக்கிக்கிறதுன்னு யோசிக்க வைக்குது. அது மட்டும் இல்ல, எந்த சமூகமா இருந்தாலும் சரி, தன்னோட பாரம்பரிய வேர்களையும் நவீன காலத்தோட முன்னேற்றங்களையும் எப்படி ஆரோக்கியமா சேர்த்து பயணிக்க முடியுங்கிறதுக்கும் ஒரு பார்வையை தருது. நீங்களும் இந்த கருத்துக்கள் பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா. கடைசியா உங்களை இன்னும் கொஞ்சம் யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட இந்த அலசலை முடிக்கலாம். ஓஷோ இந்த மூலத்துல சொல்ற மாதிரி ஆடம்பர வாழ்க்கையோட எல்லையை உணர்ந்த பிறகுதான் அரச வம்சத்தினர் மாதிரி பணக்காரங்க துறவரம் போனாங்கன்னா, உண்மையான ஆன்மீக தேடலுக்கு ஓரளவாவது பொருள் தேவைகள் பூர்த்தியாகணும்னா, இன்னைக்கும் உலகத்துல கோடிக்கணக்கான மக்கள் அடிப்படை தேவைக்காக போராடிட்டு இருக்காங்களே, அவங்களோட ஆன்மீக பாதை பத்தி இது என்ன கேள்வியை எழுப்புது? அவங்களோட ஆன்மீகம் வேற மாதிரி இருக்குமா, இல்ல இந்த பொருள் பற்றாக்குறைங்கிறது அவங்க ஆன்மீக பயணத்துக்கு ஒரு தடையா இருக்குமா? இதை நீங்களே தொடர்ந்து யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்த அலசல்ல சந்திப்போம்.